அனைவருக்கும் வணக்கம். விடாமுயற்சி MSME சீரீஸில் நான் இன்றைக்கி இப்போ பேச போகிற டாபிக் வந்து நம்ம இது வரைக்கும் இந்த லாஸ்ட் 4 டேஸாக கேட்ட MSMEக்கு பேமெண்ட் கலெக்ஷன் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் இல்லை இன்டர்னல் சிஸ்டம் என்ன பண்ணலான்றதை பற்றி பேசியிருக்கோம். இப்போ நான் பேச போகிற topic financial backup and credit management. இப்போ bank OD, invoice financing, NBFC loan இதெல்லாம் வந்து ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக நம்ம லாங் டேர்ம் கேபிட்டலுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட அவுட்ஸ்டாண்டிங் இன்வாய்சஸ் என்ன இருக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறோம், பேங்க்குக்கு எவ்வளோ பே பண்ணுறோம், NBFCக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பே பண்ணுறோம், ப்ரைவேட்டாக வாங்கினா எவ்வளோ பே பண்ணுறோன்ற ஒரு முழு புரிதல் வந்து தொழில் முனைவோருக்கு இருக்கணும். ஏன்னா நீங்கள் கம்பெனியில் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டோட கிராஸ் மார்ஜின் வந்து ஒரு 25% வச்சுக்கோங்க. உங்களுக்கு செலவெல்லாம் வந்து ஒரு 15லேருந்து 18% போச்சுன்னு சொன்னால் உங்கள் கையில் இருக்கிறது வந்து 8லேருந்து 10% தான் இருக்குது. இப்போ 8லேருந்து 10% தான் உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுக்கலாம். ஆர் ஈவன் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக பிபிடியாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் வந்து 12, 13, 14, 15, 20% அப்படி இருக்குன்னு சொன்னால் எங்கே போவோம் நம்ம? இப்போ ஒரு 10% ஆல்ரெடி அங்கே துண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த 10% ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம கடன் வாங்குகிறோம், புது கடன் வாங்குகிறோம். கடனை வாங்கி இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணுறோம். இதுதான் நடக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். அப்போது நமக்கு எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணுறோமோ, அப்போது ஒரு தொழில் முனைவோர் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட வேலை ஆர் அக்கௌண்ட்ஸ் வேலை வந்து அக்கௌண்ட்ஸ் புக் கீப்பிங் தான். ஆனால் ஃபினான்ஸுன்ற ஒரு விஷயம் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்டை கூட வச்சுக்கிட்டு பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறோமோ, அதாவது cost saving is cost earning அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம செய்துட்டோம்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்களுடைய லோடு கம்மியாகும். இதில் லாங் டேர்ம் கேபிட்டல் போகும்போது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போகும்போது, கேபெக்ஸ் போகும்போது கவர்மெண்ட்டோட CGTMSE scheme, SIDBI scheme, Mudra loans, TIC loan, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் லீவரேஜ் பண்ணணும். இதுக்கு போய் நீங்கள் 14% இன்ட்ரெஸ்ட் கொடுத்து வாங்கிட்டு கேபெக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ரன் பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக இந்த ஆழ் கிணறுலேருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். அப்புறம் கிரெடிட் இன்சூரன்ஸ் இருக்கான்னு பாருங்கள். Protect against payment default. Payment default ஆகுது லார்ஜ் பையர்ஸ் கிட்டனா அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் நம்ம வச்சுக்க முடியுமா? ஸோ that நமக்கு ரிஸ்க்கு கம்மி பண்ணலாம். அப்புறம் வந்து ஸ்ட்ரிக்ட் கஸ்டமர் ஸ்க்ரீனிங், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே நம்ம கஸ்டமராக எடுத்துக்க முடியாது. அவங்களோட கிரெடிட் ஒர்த்தினஸை நம்ம பார்க்கணும். அவங்களோட கிரெடிட் பார்த்து ஒர்த்தினஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம கிரெடிட் கொடுத்தோன்னு சொன்னால் நம்மளுடைய பேமெண்ட் கலெக்ஷன் அடி வாங்காது. இது நிறைய ஆர்கனைசேஷனாக நம்ம என்ன பண்ணுறோம், சேல்ஸ் பீப்புளுக்கும் ஃபினான்ஸ் பீப்புளுக்கும் உள்ள இருக்கக்கூடிய சின்ன சேலஞ்சே தான். ஃபினான்ஸ் பீப்புள் வந்து கிரெடிட் ஒர்த்தினஸ் பார்ப்பாங்க, சேல்ஸ் பீப்புள் ஆர்டர் எடுத்தால் போகணும்னு நினைப்பாங்க. இது எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் நடக்கக்கூடிய ப்ராப்ளம் தான். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு செய்யும்போது நாளைக்கு ஆர்டர் எடுக்கிறது முக்கியம் இல்லை, பேமெண்ட் கலெக்ஷன் முக்கியம். அதனால தான் எப்போவுமே சேல்ஸில் சொல்லுவோம், நீங்கள் ஆர்டர் எடுத்தால் சேல்ஸ் வின் பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, பேமெண்ட் என்றைக்கு கிரெடிட் ஆகுதோ அன்றைக்கி தான் நான் சேல்ஸ் ஆர்டர் எடுத்திருக்கேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் இன்டர்னல் கண்ட்ரோல் சிஸ்டம். கொஞ்சம் மெச்சூர்டாக இதை ஹேண்டில் பண்ணலான்றது என்னுடைய தாழ்மையான எண்ணம். This is see change Anand. Thank you.